ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு T twenty உலகக்கோப்பை ஃபைனலில் வெற்றி யாருக்கு? கோப்பையை வெல்லப்போவது யார்? துல்லியமாக கணித்த பிரபல ஜோதிடர். அதாவது நடந்து வந்த T twenty உலகக்கோப்பை தொடர் தற்போது இறுதி கட்டத்தை எட்டிவிட்டது. நாளை நடைபெறும் இறுதிப் போட்டியில் இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகள் மோதுகின்றன. குறிப்பாக இந்த உலகக்கோப்பை தொடரில் இந்த இரு அணிகளுமே இதுவரை ஒரு போட்டியில் கூட தோல்வி அடையவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த உலகக்கோப்பை தொடரில் ஒரு தோல்வியை கூட சந்திக்காத இந்த இரண்டு அணிகளில் எந்த அணி கோப்பையை வெல்லப் போகிறது என்று மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு, அதாவது பத்து வருடங்களுக்கு பிறகு இந்திய அணி தற்போதுதான் ஃபைனல் சென்றுள்ளது. அதோடு சவுத் ஆப்பிரிக்கா அணியை பொறுத்தவரை இப்போதுதான் முதல் முறையாக T twenty உலகக்கோப்பை ஃபைனலில் விளையாடுகிறது. எனவே கோப்பையை கைப்பற்றி விட வேண்டும் என சவுத் ஆப்பிரிக்கா வீரர்கள் கடுமையாக விளையாடுவார்கள். இந்த இரண்டு அணிகளின் பலம் மற்றும் பலவீனத்தை ஆராய்ந்து பார்த்து யார் வெற்றி பெறுவார்கள் என்று பார்த்தால் இந்திய அணியில் விராட் kohli மற்றும் சிவம் துபே என இந்த இருவரும் மட்டும் சொதப்பி வருகின்றனர். இந்த இருவரும் ஃபைனலில் மீண்டும் ஃபார்மிற்கு திரும்பினால் அது இந்திய அணிக்கு கூடுதல் பலமாக மாறிவிடும். மேலும் bumrah வை போன்ற தரமான பவுலர் சவுத் ஆப்பிரிக்கா அணியில் கிடையாது. எதிரணிக்கு bumrah கொடுக்கும் நெருக்கடியால் ஹர்ஷ்தீப் சிங் விக்கெட்டுகளை அள்ளி விடுகிறார். அதோடு சுழற்பந்து வீச்சில் அக்சர் படேலும் குல்தீப் யாதவும் எதிரணி வீரர்களை தங்களது சுழற்பந்து வீச்சில் சிக்க வைத்து விடுகின்றனர். நேற்று நடைபெற்ற செமிஃபைனல் போட்டியில் அக்சர் படேல் மட்டும் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை எடுக்கவில்லை என்றால் இந்திய அணிக்கு அது சிக்கலாக மாறியிருக்கும். அதோடு குல்தீப் யாதவும் நேற்று நடைபெற்ற செமிஃபைனலில் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களை கதற விட்டுவிட்டார். எனவே சுருக்கமாக சொல்ல போனால் இந்திய அணி பேட்டிங்கை விட பவுலிங்கில் தான் கூடுதல் பலத்துடன் இருக்கிறது. இதனால் இந்திய அணி ஃபைனலில் முதலில் பேட்டிங் செய்து நூற்றி ஐம்பது ரன்களை கடந்துவிட்டால் போதும், பந்து வீச்சை வைத்து இந்திய அணி எளிதாக வெற்றி பெற்றுவிடும். ஆனால் சவுத் ஆப்பிரிக்கா அணியை பொறுத்தவரையில் இந்திய அணி அளவுக்கு பந்து வீச்சில் பலம் வாய்ந்த அணி கிடையாது. மேலும் திறமைகளின் அடிப்படையை தாண்டி இந்த இரு அணிகளின் ஜாதக கட்டங்கள் மற்றும் ராசி நட்சத்திரத்தின் அடிப்படையில் யாருக்கு ஃபைனலில் வெற்றி கிடைக்கும் என்று ஜோதிட கணிப்புகளின்படி பார்த்தால் போட்டி நடைபெறும் சனிக்கிழமை என்பது இந்திய கேப்டன் Rohit Sharma விற்கு மிக மிக அதிர்ஷ்டமான கிழமையாகும். ஆனால் சவுத் ஆப்பிரிக்கா கேப்டன் எய்டன் மார்க்ரமுக்கோ சனிக்கிழமை என்பது துரதிர்ஷ்டமான கிழமையாகும். அதே போல இந்த போட்டி நடைபெறும் இருபத்தி ஒன்பதாம் தேதி என்பது சவுத் ஆப்பிரிக்கா கேப்டன் மார்க்ரமுக்கு அதிர்ஷ்டமான எண்ணும் கிடையாது, அதிர்ஷ்டம் இல்லாத எண்ணும் கிடையாது. ஆனால் இருபத்தி ஒன்பது என்பது நம்ம ஹிட்மேன் Rohit Sharma விற்கு அதிர்ஷ்டமான எண்ணாகும். எனவே ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் இந்திய அணிதான் கோப்பையை வெல்ல அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்திய அணிதான் கோப்பையை கைப்பற்றும் என்று பிரபல ஜோதிடர் அடித்து கூறியிருக்கிறார்.